உலக வரலாற்றில் மன்னர்களுக்காக மக்கள் செய்த தியாகங்களைப் பற்றி நாம் ஏராளமான கதைகளை படித்திருக்கிறோம். ஆனால் ஒரு நாட்டுக்கு பொருளாதார நெருக்கடி வரும்போது தங்களிடம் இருந்த சொத்துக்களை விற்று அதனை சரி செய்த ஒரு அரச குடும்பம் ஐரோப்பாவில் இருக்கிறது. 1960களில் ஐரோப்பாவின் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்று கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியது. அப்போது அந்நாட்டின் அரச குடும்பத்தினர் தங்களது பொக்கிஷமாக வைத்திருந்த ஒரு ஓவியத்தை விற்பனை செய்ய முடிவு எடுத்தனர். லியானோடோ டாவின்சியின் பிரபலமான Ginevra de Benci என்னும் ஓவியத்தை வாஷிங்டனில் உள்ள அருங்காட்சியகத்திற்கு விற்று 50 லட்சம் அமெரிக்க டாலர்கள் நிதியை திரட்டினர். அந்த காலகட்டத்தில் மிக அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட ஓவியம் என்ற சாதனையை படைத்தது டாவின்சியின் அந்த படைப்பு. அவ்வாறு திரட்டப்பட்ட நிதியைக் கொண்டு தங்களது பொருளாதார நெருக்கடிகளை சரி செய்த அந்த நாடு தற்போது உலகின் மிக பணக்கார நாடுகளில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. ஐரோப்பாவில் 4வது சிறிய நாடாகவும் உலக அளவில் 6வது சிறிய நாடாகவும் இருக்கும் liechtenstein நாட்டின் பரப்பளவு 160 சதுர கிலோமீட்டர் மட்டும்தான். இதிலும் குறிப்பாக 11% நிலப்பகுதியில் மட்டுமே மக்கள் வசிக்கின்றனர். எஞ்சிய பகுதிகள் மலைகள், காடுகள், நீர்நிலைகள் மற்றும் விவசாய நிலங்களாக இருக்கின்றன. 2024ஆம் ஆண்டு மார்ச் 31 வரையிலான நிலவரப்படி இந்த நாட்டில் மொத்தம் 39,763 பேர் மட்டுமே வசிக்கின்றனர். 25 கிலோமீட்டர் நீளமும் 12 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட மிகச் சிறிய ஆனால் மிக பழமையான நாடாக இருக்கிறது liechtenstein. சுவிட்சர்லாந்து மற்றும் ஆஸ்திரிய நாடுகளுக்கு இடையே ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் இந்த நாடு அமைந்திருக்கிறது. உலகில் உள்ள 198 நாடுகளில் 44 நாடுகள் முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்டு இருக்கின்றன. அந்த 44 நாடுகளில் 2 நாடுகள் மட்டுமே நிலத்தால் சூழப்பட்ட நாடுகளால் சூழப்பட்டு இருக்கின்றன. இத்தகைய புவியியல் அமைப்பைக் கொண்ட நாடுகள் டப்ளி லேண்ட் லாக் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த 2 நாடுகளில் ஒன்று கசகஸ்தான், மற்றொன்று liechtenstein.
மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் சுவிட்சர்லாந்தும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஆஸ்திரியாவும் லிக்டன்ஸ்டைனை சூழ்ந்திருக்கின்றன. liechtenstein பள்ளத்தாக்கு பகுதியில் கிமு 5300ஆம் ஆண்டிலிருந்தே மக்கள் குடியேற்றங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு பல்வேறு அரசுகளின் ஆட்சியின் கீழ் இருந்து வந்தது liechtenstein. 17ஆம் நூற்றாண்டில் புனித ரோம பேரரசான மத்தியாஸ் முதலாம் கால் என்பவரை liechtenstein நாட்டின் இளவரசராக்கினார். அவரது மகனான ஹான்ஸ் ஆடம் ஷெல்லன்பர்க் மற்றும் வதூஸ் நாடு ஆகிய பகுதிகளை விலைக்கு வாங்கினார். அவை அப்படியே வழி வழியாக அரச குடும்பத்தின் உரிமைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்து வருகின்றன. பல ஐரோப்பிய நாடுகளைப் போலவே லிக்டன்ஸ்டைனும் அரசியல் அமைப்பைக் கொண்ட முடியாட்சி நாடாக இருக்கிறது. மற்ற நாடுகளைப் போல நாட்டின் தலைவர் மன்னர் அல்லது ராணி என அழைக்கப்படுவதில்லை, மாறாக இளவரசர் என்று அழைக்கப்படுகிறார். 1989ஆம் ஆண்டு அரியணை ஏறிய இரண்டாம் ஹான்ஸ் ஆடம் தற்போது liechtenstein நாட்டின் இளவரசராக இருக்கிறார். ஐரோப்பாவில் பணக்கார அரச குடும்பமாக இருக்கிறது லிக்டன்ஸ்டைனின் அரச குடும்பம். பிரிட்டன் அரச குடும்பத்திற்கு இதனை விட பல மடங்கு அதிகமாக சொத்துக்கள் இருந்தபோதும் அவை தனி நபருக்கு சொந்தமானவை அல்ல. கிரவுன் எஸ்டேட் எனப்படும் அரசு நிறுவனத்தால் அந்த சொத்துக்கள் நிர்வகிக்கப்படுகின்றன. ஆனால் liechtenstein நாட்டின் சொத்துக்கள் தனிப்பட்ட முறையில் அரச குடும்பத்திற்கு சொந்தமானவை. அந்த நாட்டில் தனியார் வங்கி ஒன்றை அரச குடும்பம் நிர்வகித்து வருகிறது. liechtenstein அரச குடும்பத்தின் சொத்து மதிப்பு $5 பில்லியன் என்றும், இது ராணி இரண்டாம் எலிசபெத்தின் தனிப்பட்ட சொத்து மதிப்பை விட 10 மடங்கு அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி நாடு முழுமையுமே அரச குடும்பத்திற்கு சொந்தமானதுதான் என்பதால் பல வித்தியாசமான முயற்சிகளுக்கு சொந்தக்கார நாடாக இருக்கிறது liechtenstein.
2011ஆம் ஆண்டு அப்படி வெளியான ஒரு அறிவிப்பு உலகத்தையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஒரு நாளைக்கு $70,000 செலுத்தினால் liechtenstein நாட்டை வாடகைக்கு எடுத்துக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த கட்டணத்திற்கு 150 பேருக்கான தங்கும் வசதிகள், தற்காலிகமாக தெருக்களின் பெயர்கள் நாட்டை வாடகைக்கு எடுத்தவர் விரும்பும் பெயருக்கு மாற்றப்படுதல், தற்காலிகமான ரூபாய் நோட்டுகளை அச்சிடுதல், இளவரசர் மேற்கொள்ளும் சடங்குகளை மேற்கொள்ளுதல், இளவரசரின் தோட்டத்தில் மது விருந்து நடத்துதல் போன்ற பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டன. ஆனால் அப்போது யாரும் இந்த சலுகையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சலுகையை பயன்படுத்தி ஒரு திருமணம் நடக்க இருந்தது. ஆனால் அதுவும் பின்னர் ரத்து செய்யப்பட்டது. அதனால் ஒரு நாட்டை வாடகைக்கு எடுத்தவர் என்ற பெயர் யாருக்கும் கிடைக்காமல் போனது. 2011ஆம் ஆண்டு அரசியலமைப்பு ரீதியாக பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டார் liechtenstein நாட்டின் இளவரசர். நீதிபதிகளை நியமிப்பது, வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துவது என தனக்கான உரிமைகளையும் அதிகாரத்தையும் மேலும் விரிவுபடுத்தினார். இது தொடர்பான விவாதங்கள் எழுந்தபோது அதிருப்தி அடைந்த இளவரசர் தனது சொத்துக்களை எடுத்துக்கொண்டு நாட்டை விட்டு வெளியேறப்போவதாக தெரிவித்தார். நாடு முழுமையுமே அரச குடும்பத்திற்கு சொந்தமானதுதான் என்பதால் அவர்கள் அதனை வேறு ஒருவருக்கு விற்றுவிடக்கூடும் என்ற பேச்சும் அப்போது பரவலாக இருந்தது. ஆனால் இளவரசர் கொண்டு வந்த சீர்திருத்தங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டதால் அத்தோடு அந்த பிரச்சனை முடிந்து போனது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று மட்டும் liechtenstein அரண்மனையின் கதவுகள் அந்நாட்டு மக்களுக்காக திறக்கப்படுகின்றன. நாட்டின் குடிமக்கள் அனைவரும் அன்று அரண்மனைக்கு வருகை தரவும் அங்குள்ள தோட்டத்தில் மது அருந்திக் கொண்டாடவும் அனுமதிக்கப்படுகின்றனர். இதற்கான செலவுகள் அனைத்தையும் அரசே ஏற்றுக்கொள்கிறது. உலக அளவில் ஒரு நாட்டின் ஆட்சியாளர் மக்களுக்கு விருந்தளித்து அதன் செலவுகள் அனைத்தையும் அரசு ஏற்றுக்கொள்வது என்பது வேறு எங்கும் நடைமுறையில் இல்லாதது.